பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பதிவுத்துறை ஐஜி திரு பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள், தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் நேற்று 2 சார் பதிவாளரை பணி நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் காணொலி காட்சியை பார்த்து ஒரு சார் பதிவாளர் அலுவலகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்து தவறுன்னு கண்டுபிடிச்சி ஒரு சார் பதிவாளர் சஸ்பெண்ட் செய்கிறது இதுதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் கொஞ்சம் சுவாரஸ்யமான சம்பவம். அதை நான் வந்து இந்த வீடியோவில் பேச நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் ஏரியாவிலும் இது போல் குற்றங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம பதிவுத்துறை ஐஜிக்கு வந்து நம்ம கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவு சட்டம் 1908 பிரிவு 77A 77B திருத்தம் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய தமிழக அரசு. அதை வந்து சட்டத்தை வந்து நம்ம கவர்னர் ஒப்புதல் வச்சிருந்தார், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வச்சிருந்தார். அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட போலி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான மனுக்களும் பெறப்பட்டது. அந்த சட்டத்திருத்தம் எதற்கானது அப்படின்னா மாவட்ட பதிவாளருக்கு போலி பத்திரத்தை ரத்து பண்ணும் அதிகாரம் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பத்திரங்கள் போலின்னு சொல்லி ரத்து செய்யப்பட்டது. அந்த ரத்து செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் ஒரே சப்ஜெக்டில். அதை வந்து நீதிமன்றம் விசாரிக்க விசாரிக்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு அப்படியே தள்ளிக்கிட்டே போச்சு. நம்ம ஒரு போலி பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சார் பதிவாளத்துக்கு போனால் உடனே அவங்க சொல்லக்கூடிய காரணம் எதுவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க 77AB கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, அது தீர்ப்பு வந்தால் தான் நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியே என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை நிறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு நம்ம எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருந்த விஷயமா இருந்துச்சு. திடீர்னு போன வாரத்தில் சென்னை ஐகோர்ட் வந்து ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. என்னென்னா, நீங்கள் சட்டத்திருத்தம் பண்ண அந்த சட்டமே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. 77A 77B நீங்கள் திருத்தம் பண்ணது செல்லாது அப்படின்னு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் போட்டுருச்சு. இதுக்கப்புறம் நிறைய உறவுகள் கேள்வி என்ன அப்படின்னா, ரத்து செய்யப்பட்ட பத்திரம் இருக்குல்ல, இது செல்லுமா செல்லாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேங்க. சட்ட திருத்தம் தவறானதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோர்ட்டுக்கு போகிறாங்க. என் பத்திரம் சரியாக தான் இருக்குது, ஆனால் போலின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அதாவது என் பத்திரத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க, எனக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சட்ட திருத்தமே செல்லாதுன்னு அறிவிக்கும் போது அந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டால் அதுவும் செல்லாதானே. அதை தான் நம்ம வந்து கவனத்தில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் கேள்வி அதுதான். அப்போ 1000த்துக்கு மேற்பட்ட பத்திரங்கள் ரத்து செஞ்சாங்கல்ல, அப்போ இது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. விரிவான அரசாணையை தமிழக அரசு வெளியிடணும் அப்படின்னு வந்து நீதிமன்றம் வந்து அதில் சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 1000த்துக்கு மேற்பட்ட பத்திரங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. மொத்தம் வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு தீர்ப்பில் பாசிட்டிவ் நெகட்டிவ் வருவதை பொறுத்து அந்த வழக்கு சம்மந்தமாக ஏற்கனவே ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதுவும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கும். இப்போ சட்டமே செல்லாது அப்படிங்கிற போது அந்த சட்டத்தின் மூலம் வந்து பத்திரம் ரத்து செய்யப்பட்டிருந்தால் அதுவும் செல்லாதான் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும். ஏன்னா நிறைய வழக்குகள் நான் பார்த்துருக்கேன். ஒரு பத்திரத்தை ரத்து பண்ணிட்டாங்க, ஒரு பத்திரத்தை ரத்து பண்ணுறதுக்கு ஒரு வழக்கு கோர்ட்டில் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடந்த அத்தனை பரிவர்த்தனையும் ரத்து தான்.
ஒருத்தர் நிலம் வாங்கினதில் தப்பு இருக்குது, பத்திரம் போட்டதில் தப்பு இருக்குது அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு 10 கை மாறுது அப்படின்னா, ஆரம்பத்தில் நில பரிவர்த்தனை பண்ணதே தவறு நிரூபிக்கும் பட்சத்தில் அந்த 10 பேருக்குமான டாக்குமெண்ட்ஸும் கேன்சல் தான் ஆகும். அதில் எந்த மாற்றுக்கருத்தும் ஆகாது. ஸோ இதே போல தான் இந்த சட்ட திருத்தமும் செல்லாதுன்னு நம்முடைய கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை தொடர்ந்து அந்த ஆவணங்களும் செல்லாது அப்படிங்கிற கணக்கில் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்ன விரிவான அறிக்கை வருதோ அதை நம்ம பொறுத்திருந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பேசலாம். இன்றைக்கி சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது ஒவ்வொரு பதிவுத்துறை அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வந்து கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பல மாற்றங்கள் பதிவுத்துறையில் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த போலி ஆவணங்களை தடுக்கணும் அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் உள்ளே போகக்கூடாதுவாங்க, அதுக்கு ஒரு ஜியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள பதிவுத்துறை அலுவலகத்துக்குள்ளே கேஷ் கொண்டு போகக்கூடாது, பணமாக கொண்டு போகக்கூடாது, எல்லாமே டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்துருச்சு. ஆகவே வந்து கேஷ் பொதுமக்கள் கொண்டு போகக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு விதிச்சாங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து டாக்குமெண்ட் ரைட்டராக இருக்கிறாங்க, அவங்களோட புகைப்படம், அவங்களோட கைபேசி, அவங்க என்ன உரிமம் பெற்றிருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் உள்ள உரிமம் பெற்றிருக்காங்களா, இல்லை அந்த சார்பதிவத்தில் தான் அவங்க டாக்குமெண்ட் ரைட்டராக இருக்காங்களா, அந்த உரிமம் பெற்றிருக்காங்களா, ஏபிசி இந்த மாதிரி வந்து உரிமத்தோட வகை இருக்குது. அந்த உரிமத்தோட வகையோடு போட்டு அவங்களோட புகைப்படம் போட்டு நீங்கள் வந்து அதற்கான அறிவிப்பு வந்து சார்பதிவாளர் வெளியிலே அலுவலகத்துக்கு வெளியிலே வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பல மாற்றங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிலத்தை வந்து விற்கிறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது மனையாக இருக்குது, காலி மனையாக இருக்குன்னா அந்த காலி மனையோட புகைப்படம், அதாவது ஜிபிஎஸ் கேமரா புகைப்படத்தோடு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். இப்படி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் விதமான விதிமுறைகளை வந்து கொண்டு வந்துட்டே இருந்தாலும் கூட சிசிடிவி கேமரா உள்ளே இருக்குங்கிறத மறந்து சார்பதிவாளர்கள் பல இல்லீகல் விஷயத்தில் ஈடுபடுறாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி நம்முடைய ஐஜி, பதிவுத்துறை ஐஜி திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் நேற்று வந்து மாலை 6லேருந்து 6:20 வரைக்கும் வந்து அவர் அறையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு மிகப்பெரிய காணொலி திரையின் மூலம் வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தை கண்காணிக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்படி கண்காணிக்கும் போது ஊத்துக்கோட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் இருக்கக்கூடிய ராணி அவர்கிட்ட ஒருத்தர் வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பணம் ராணிக்கிட்ட ஏன் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வாங்கி அந்த பணத்தை தன்னோட பையில வச்சுட்டாங்க. இது காணொலி காட்சி மூலம் வந்து திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் நேரடியாகவே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி பண்ணுற இடத்துல ஒரு நபர் போய் அந்த 2 பேருக்கு பணம் கொடுக்குறாரு. அந்த பணத்தை டேட்டா என்ட்ரி போடுறவங்க அந்த பணத்தை அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. இந்த காணொலி காட்சியை வந்து நம்முடைய பதிவுத்துறை ஐஜி திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் நேரடியாகவே அவருடைய திரையில் பார்த்துட்டு உடனடியாக அதை வந்து உண்மைதானான்னு சொல்லி ஆய்வு பண்ண சொல்கிறாரு. வித்தின் 30 மினிட்ஸ், அதான் 30 நிமிடத்திற்குள்ளே இந்த சார் பதிவாளராக இருந்த ராணி மற்ற நபர்களை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் செய்து பதிவுத்துறை தலைவரை உத்தரவு போட்டார். இது பெரிய விஷயம், தமிழ்நாட்டில் இதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஒரு சம்பவம் என்னன்னா, வேலூரில் பார்த்தீங்கன்னா கேவி குப்பத்தில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் கவிதா அவங்க ஒரு நபர்கிட்ட 25,000 ரூபா வந்து லஞ்சம் கேட்டிருக்காங்க ஒரு இடத்த டாக்குமெண்ட் ரைட் பண்ணுறதுக்கு. அப்போ பேரம் பேசுனதை வந்து பார்க்கப்படுது. பேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிற தெரிஞ்ச உடனே அந்த காணொலி காட்சி வந்து அவருக்கு அனுப்பப்படுது. அதையும் பார்த்துட்டு பதிவுத்துறை ஐஜி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவிதா சார் பதிவாளர் அவங்களையும் வந்து பணியிடை நீக்கம் செய்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு சம்பவமும் நேற்று நடந்த சம்பவம். இதை ஏன் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பதிவுத்துறை அலுவலகத்தில் இந்த கட்டுப்பாடுகள்லாம் சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்படி கட்டுப்பாடு இல்லை, அதை விதிமீறல் நடக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் பதிவுத்துறை ஐஜி திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவங்களுடைய கவனத்திற்கு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா பதிவுத்துறை அலுவலகங்களில் திருத்தப்படும். அதாவது சார் பதிவு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் சரி பண்ணப்படும். அப்படின்னா அங்கே வந்து லஞ்சம் ஊழல் பெருத்து போயிருக்கு அப்படின்னா அது கட்டுப்படுத்தப்படும். ஆகவே ஒவ்வொரு நபர்களும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா இந்த விவரங்களை நீங்கள் பதிவுத்துறை தலைவருக்கு நீங்கள் கொண்டு போங்க அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் மேலும் மேலும் உங்களுக்கு வலியுறுத்த நான் விரும்புகிறேன். ஸோ சார் பதிவாளர் அலுவலகங்களை கொண்டு வரக்கூடிய அந்த ஸ்டார் 2.0 திட்டம், அது மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது டாக்குமெண்ட் ரைட் உள்ளே போகக்கூடாது, அதே மாதிரி அறிவிப்பு பலகைகள் வைக்கணும், டாக்குமெண்ட் ரைட்டருடைய புகைப்படங்கள் வைக்கணும், இது மாதிரி ஜியோக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்கள் ஏரியாவை நீங்கள் கண்காணித்து நீங்கள் அதை சரிப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.